இது நேற்று போட்டிருந்த விலாகோட பார்ட் 2 வீடியோ பார்க்கலாமா? நாங்கள் இப்போ இருக்கிற வீட்டில் வந்து செல்ஃப் எங்களது ரூமில் மட்டும்தான் இருக்குது. ஸோ கிச்சனில் இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி வெளியே ஹாலில் எந்த செல்ஃபுமே கிடையாது. இன்னொரு ரூம் இருக்குது, அதுலேயுமே செல்ஃப் எதுவுமே கிடையாது. அதுவுமே ப்ளைனாக தான் இருக்கும். ஸோ எனக்கு வந்து சாமி ஃபோட்டோவும் இது உள்ளே தான் வைக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் நாங்கள் தூங்கும் போது என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அங்கே வந்து ஸ்க்ரீன் மாதிரி போட்டு விட்டுருவேன். ஷால் வச்சு ஸ்க்ரீன் மாதிரி போட்டு விட்டுருவேன். ஏன்னா சாமி ஃபோட்டோ அங்கே தான் வைக்கிற மாதிரி இருந்துச்சு, வேறு எங்கேயுமே வைக்க முடியாது செல்ஃப் இல்லாததுனால. கீழேயும் வைக்க முடியாது, பாப்பா தட்டி விட்டுருவான். ஸோ அதனால் நான் அங்கேயே அதை செட் பண்ணிட்டேன். மெயினாக அந்த கண்டெய்னர் நான் எதுக்காக ஆர்டர் போட்டிருந்தேன் அப்படின்னா, பாப்பாவோட திங்ஸ்லாம் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி வைக்கிறதுக்காக தான். ஏன்னா வந்து ஒன்று எடுத்தால் ஒன்று கீழே விழுற மாதிரியும் இருந்துச்சு. ஏன்னா குட்டி குட்டி பாட்டிலாக இருக்கா, அந்த டானிக் எல்லாமே ஒரு சில டைம் அது வந்து பாட்டிலாக இருந்தால் டக்குன்னு கீழே போட்டு உடச்சிட்றான். ஸோ அது கீழே விழுந்து உடையும் போது என்ன ஆகிடுது அப்படின்னா, அதோட கண்ணாடி பிசுறு எல்லாமே வந்து எல்லா பக்கமும் விழுந்துருதா. ஸோ அதை வந்து நான் க்ளீன் பண்ணி எடுக்கிறது எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை. அது கீழே விழுந்து பாப்பாவோட காலில் குத்திக்குமோ அப்படின்ற ஒரு காரணத்தால் தான் நான் இது மெயினாக வாங்கினதே. ஏன்னா இது வந்து மேலே செல்ஃபில் வச்சுட்டோம் அப்படின்னா பாப்பா வந்து அதை எடுக்க மாட்டான். ஸோ அதனால தான் நான் இதை வாங்கியிருந்தேன். மேலே கொஞ்சம் எல்லாமே டஸ்ட்டாக இருந்ததெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு என்னோடய ஹஸ்பண்டோட திங்ஸ் அது எல்லாமே ஒரு ட்ரேயில் தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் எல்லாமே எடுத்து அடுக்கி வச்சுருந்தேன். ஓவர் டஸ்ட்டாக இருந்துச்சு. கீழே உள்ள ஸ்லாப் எல்லாமே நான் வந்து ஆல்ரெடி க்ளீன் பண்ணியிருக்கேன். மேலே வந்து க்ளீன் பண்ணாமல் வச்சதுக்கு காரணம் இதுதான். இது டெலிவரி ஆகிட்டதுக்கப்புறமா நம்ம வந்து அதெல்லாமே க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரே காரணம் தான். எல்லாமே எடுத்து க்ளீன் பண்ணி செட் பண்ணிட்டேன். வீடெல்லாம் கொஞ்சம் ரொம்ப ஓவர் டஸ்ட் ஆகிடுச்சு. அதெல்லாம் எடுத்து நல்லா சுத்தமாக பெருக்கிட்டு அப்படியே மீன் குழம்பு தான் இன்றைக்கி லஞ்சுக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி லஞ்சுக்கு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா வஞ்சிரம் மீன் குழம்பும் ஃபிஷ் ஃப்ரையும் தான். ரொம்ப நாள் ஆச்சு வஞ்சிரம் மீன்லாம் வாங்கி, இன்றைக்கி தான் வாங்கியிருந்தோம். அதை வந்து மீன் குழம்பு வச்சுட்டு ஃபிஷ் ஃப்ரை பண்ணிவிட்டு பாப்பாவுக்கு ரொம்பவே பிடிக்கும். அவனுக்கு நாளைக்கு வந்து ஒயிட் ட்ரெஸ்ஸு அப்படின்றதுனால அது கொஞ்சம் நல்லா அயன் பண்ணி வச்சுட்டு இருந்தேன் கொஞ்சம் நீட்டாக. ஏன்னா ஒயிட் ட்ரெஸ்ஸில் எப்படியாவது கரை ஆக்கிட்டு வரதா செய்கிறானே, அது என்ன தான் நம்ம போட்டு தேய்ச்சாலும் போகவே மாட்டேங்குது, ஆளாக போட்டாலும் போகவே மாட்டேங்குது. பட் இருந்தாலும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஒயிட்டாக துவச்சி வச்சுருவேன். ஏன்னா குழந்தைய நீட்டாக அனுப்பணும் அப்படின்றதுனால. உங்கள் வீட்லேயே குட்டீஸ் இந்த மாதிரி தான் பண்ணுறாங்களா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாப்பாவோட ட்ரெஸ்லாம் அயன் பண்ணி வச்சுட்டு ஹோம்ஒர்க் கொடுத்துருந்தாங்க இன்றைக்கி. அவனை கொஞ்சம் எழுத வைக்கிறதுக்குள்ளே என்னை ஒரு பாடு படுத்திட்டான். ஏன்னா எழுதவே மாட்டேன்றான், அந்த பக்கம் திரும்புகிறான், அப்படி திரும்புகிறான், இங்கே பாரு அப்படி சொன்னால் கூட பார்க்க மாட்டேங்கிறான். விளையாட்டுலேயே தான் இருக்கிறான். உங்கள் குட்டீஸும் அப்படி தான் இருக்காங்களா அப்படின்றத சொல்லுங்கள்.